அம்மா சாந்தானல்லோ எந்தாயி சமயபுரம்
சமயபுரம் சமயபுரம் சமயபுரம்.
சமயபுரம் தாய சாதிச்சது எந்தாயி கண்ணபுரம் கண்ணபுரம்
ஏ சாந்தரல்லோ என்னாய சமயபுரம் சமயபுரம்.
சமயபுரம் சமயபுரம்
அடி சாதித்ததி என்னாய கண்ணபுரம் கண்ணபுரம்.
தாயே கண்ணபுரம் அம்மம்மா எல்லாயிலே எல்லாயிலே நீ தான் கூட்டி கொண்டு அம்மம்மா வாழ்வாவலா வாழ்வாவலா.
எல்லையிலே எல்லையிலே.
சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம். இந்த சமயபுரத்து முத்துமாரி சமயத்துல வந்து காப்பாத்துவ. அதுக்கு தான் அந்த ஆத்தாவுக்கு சமயபுரத்து முத்துமாரி பேர் நம்ம வந்தது. ஆமா,
தாயே பத்திரகாளியம்மா, இந்த மந்தையில அமர்ந்து உன்னை நாட்டு மக்கள் உன்னுடைய மக்கள் உன்னை கையெடுத்து வணங்கக்கூடியது உண்மையா இருந்துச்சுன்னா தாயே உன்னுடைய பேரை சொல்லி இந்த குழந்தைகள் மீது யார் வந்தாலும் சரி உன்னுடைய சக்தி என்பதை நாங்கள் அறிய வேண்டும் தாயே. துள்ளி குடித்து ஓடி வர வேண்டும் தாயே.
இன்னைக்கு இந்த ஆத்தா அந்த பச்சை உடம்புல குடிகொள்றானா என்றன்றைக்கு அந்த குடும்பத்தை ஏறெடுத்து பார்ப்ப. எல்லாம் கைத்தட்டு பார்க்கலாம் அப்படியே தலைக்கு மேல ஓடி வா தாயே
பொல்லாத கோபக்காரி தாயே, ஆடிவா பாக்கல தாயே. ஏ ஆத்தா பிறந்தகிடோ
தாயே.
ஆத்தா பிறந்தகிடோ ஆத்தா பிறந்தகிடோ.
அப்படி வந்தா வந்துட்டார்ல, எல்லாம் கைத்தட்டு கைத்தட்டு அப்படியே தூரா.
அழகு நல்ல மலையாள மலையாளோ மலையாளோ.
எங்க ஆத்தா பிறந்த ஈடோ, எங்க ஆத்தா பிறந்த ஈடோ, ஆத்தா பிறந்த ஈடா ஓசந்த நல்லு மலையாளம்மா.
தாயே அடியே தாயி பிறந்தகிடோ தாயி பிறந்தகிடோ.
வாசாமி தாயே
வசந்த துரு மலையாளமா மலையாளோ மலையாளோ.
தாயே உன்னை வருந்தி அழைச்சனம்மா. என் தாயவளை உன்னை வருந்தி அழைச்சனம்மா, வருந்தி அழைச்சனம்மா.
பத்திரகாளி தாயே
என் தாய பத்திரகாளியம்மா நீ கொஞ்ச நேரம் பாரும் அம்மா.
அடிவோ ஆடே குறைகளடி பத்திரகாளி அம்மாவோ ஆடே குறைகளடி.
வாசாமி தாயே எடு கரகத்தை.
ஓ ஆபரணோ பெட்டியில
தாயே நீ வேப்பிலை காரியம்மா, வேப்பிலை காரியம்மா.
தாயே
என் பத்திரகாளி நீ விளையாடும் இந்த நேரம்.
அடி நீ அஞ்சு தலை நாகம் போலே அஞ்சு தலை நாகம் போல நீ ஆடி வர வேணும் அம்மா.
எடு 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 கரகத்தை எடு சாமி. தாயே நீ பத்து தலை நாகம் போல, பத்து தலை நாகம் போல என் தாயவளை நீ ஓடி வர வேணும் அம்மா.
கரையை தேடு பார்க்கலாம் ஒடியா. அடி வருந்தி இழக்கிறனே வருந்தி இழக்கிறனே.
எடு போங்கரகத்தை.
பத்திரகாளி அம்மாவோ வல்லமுகோ குறைகளடி.
தாய உன்னை கூப்பிட்டு நான் அழைச்சே, கூப்பிட்டு நான் அழைச்சே.
குலவை போடுங்கம்மா, விசில் அடிங்க விநாயகரெல்லாம்.
என் பத்திரகாளி தாயவளை நீ ஓடி வர வேணும் அம்மா.
வெள்ளி கிழமகிலே கிழமகிலே தாகே துள்ளி பிறந்தவளா பிறந்தவளா.
ஐயா வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளே ஓடிவாமா.
தாயே வெள்ளி கிழமகிலே கிழமகிலே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளா.
ஐயா மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி நீதா மக்களை காத்தவளே ஓடிவாமா.
ஐயோ குங்கும பொட்டக்காரி பொட்டக்காரி குலமகள வருமம்மா வருமம்மா.
விடு வரட்டு விடு வரட்டு. அங்கார கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் நீதா அடிவர வேண்டுமடி இந்த நேரம்.
ஐயோ கையில எடுத்து கையில எடுத்து விளையாடு பத்தினியே ஓடிவாமா.
ஐயா வேப்பில் எடுத்து கையில எடுத்து நீதா விளையாடி வாருமடி இந்த நேரம்.
ஐயோ அட்டது சிங்கமடி சிங்கமடி அழகு முத்து மாரியம்மா ஓடிவாமா.
மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி நீதா ஓடி வர வேண்டுமடி இந்த நேரம்.
ஐயோ வருது அழைக்கிறனே அழைக்கிறனே வல்லமுக குறைகளடி குறைகளடி.
தாயே அங்காரம் கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் நீதா அடிவர வேண்டுமடி இந்த நேரம்.
ஐயோ கூப்பிட்ட சத்தமெல்லாம் சத்தமெல்லாம் கோயிலுக்கு கேட்கலையா பத்திரகாளி அம்மா.
ஐயா வேப்பிலைய கையில எடுத்து கையில எடுத்து நீதா விளையாடி வாருமடி இந்த நேரம்.
ஐயோ கல்லாடி உன்மனதி உன்மனதி கற்களைய எல்லளவு எல்லளவு
ஐயா உங்காரம் கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் நீதா அடிவர வேண்டுமடி இந்த நேரம்.
ஏரோ.
சாந்தால் சமயபுர சாதிச்சது கண்ணபுர தாயாகப்பட்டவள் தான் எங்க துள்ளி ஓடி வர்ற தாயாகப்பட்டவள். வழி விடு வடு விடு கைத்தட்டல்ல.
வழிவிடு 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 தாயே.
அம்மா சாந்தானல்லோ எந்த ஆயி சமயபுரம்
சமயபுரம் சமயபுரம் சமயபுரம்.
சமயபுரம் ஐயா சாதிச்சது எந்த ஆயி கண்ணபுரம் கண்ணபுரம்
ஏ சாந்தாரல்லோ என்னாய சமயபுரம் அடி சமயபுரம் அடி சாதித்ததி என்னாய கண்ணபுரம் கண்ணபுரம்.
சமயபுரம் சமயபுரம். ஐயா கண்ணபுரம் அம்மம்மா எல்லாயிலே எல்லாயிலே நீ தான் கூட்டி கொண்டு அம்மம்மா வாழ்வாவலா வாழ்வாவலா
இல்லையிலே இல்லையில அம்மா கண்ணபுரம் கண்ணபுரம் இல்லையில இல்லையில அடி காவல் கொண்டே என்னாய முத்தும் மாறி.
எல்லாயிலே எல்லையிலே ஐயா வேப்பிலையே அம்மம்மா கையில் எடுத்து கையில் எடுத்து நீ நான் விளையாடி அம்மம்மா வரும் அம்மா வருமம்மா
கையில எடுத்து கையில எடுத்து அடி வெப்பிள்ளையே வெப்பிள்ளைய கையில எடுத்து கையில எடுத்து நீ விளையாடும் என்னாய பத்தினியே.
கையில் எடுத்து கையில் எடுத்து. ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி கைதட்டுங்க அம்மா தா. ஒரு
இந்த பெரியவ எடுத்த கரகத்தை மட்டும் வாங்கி அந்த சின்ன குழந்தை கையில அப்படியே குடுசாமி. கோயிலுக்கு பூசாரி அப்படியே மாத்தி கொடுங்க.
ஏன்னா கண்ணி கிழியாத புள்ள மேலே ஆத்தா இறங்கி இருக்குது நம்ம ஊர் தாய் பத்திரகாளி அம்மா.
ஆமா
அந்த பெரிய வீட்டை இருக்க கரகத்தை தாயே உங்க ஐயால அந்த குழந்தைகள் கையில கொடு தாயே குடுசாமி.
நீயே குடுசாமி. ஏன்னா நீயும் தெய்வம் தான், நாங்க யாரும் குறை சொல்லக்கூடாது.
நீனு தெய்வம் தானே.
ஆமா சின்ன குழந்தை மேல இறக்கி எல்லாம் கை தட்டு. உன் பிள்ளை மேல இறங்கி வந்திருக்கு, நீயே குடுசாமி. கொடு அப்படியே.
திருமணம் ஆகாத புள்ள மேலே கண்ணி கிழியாத குழந்தைகள் மீது ஆத்தா ஏழு ஒரு தெய்வமும் ஏழு ஒரு முத்துமாரியம்மன் அருள் கொண்டு ஆடி வந்திருக்கிறாங்க.
நில்லு நில்லு. அப்படியே நில்லு சாமி.
அந்த பெண்கள்லாம் இப்பனாலும் கைதட்டி குழவை போடுங்க. வாங்குற சம்பளத்தை கூட ஆளுக்கு 10 10 ரூபாய் கொடுத்துட்டு போறீங்க காலையில. கைதட்டுங்கம்மா, சிரிக்காதீங்க.
வந்து தீபாரம் மட்டும் காட்டுக்கு யாரும் திருநீர் போடாதீங்க. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த 7 ஒரு முத்துமாரியுமே எந்த ஒரு முத்துமாரி யாருக்குமே தெரியாது. நாங்க ஒவ்வொரு பேரு சொல்லி இறக்கும் போது அந்த முத்துமாரியை தாயக்கப்பட்டு அருள் கொண்டு ஆடி வந்து இறக்குவா. ஆமா அப்படியே கூட்டி போ சாமி. கோயில் பூசர் அப்படியே கூட்டி போங்க. அப்படியே இந்த 7 பூங்குறங்க நம்ம ஊர் ஆலயத்தை சுத்தி வரட்டும். போ சாமி, கூட்டி போ கூட்டி போ. அப்படியே வழியை சுத்தி வாங்க.
போயிட்டு போயிட்டு உன்னோட ஆலயத்தை சுத்தி வந்து தீபாரம் மட்டும் காட்டி யாரும் திருநீர் போட நாங்க திருநீர் போட்டு இறக்கிறோம். போயிட்டு வா சாமி.
அப்படியே பொறுமையா கூட்டிட்டு போங்கம்மா, நம்ம பிள்ளைங்களை கூட்டிட்டு போங்க.
மணிமகுடோ ஏ தாய் தந்த
தாயி தந்து பூங்கரகம் வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும்,
அடி உன்ன நினைச்சபடி உன்ன நினைச்சபடி வேண்டும்
வேண்டும் வரந்தா மாரியம்மா, காவல் நீதான் வாரும் அம்மா.
ஈ காவல் நீதான். ஏ மாரியம்மா மாரியம்மா
மாரியம்மா மாரியம்மா சூழியம்மா நீலியம்மா
வா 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 வா, கூட்டி வா கூட்டி வா, பொறுமையா வா.
நீ நல்ல ஈரம்மா
காற்றே வனமே பாரம்மா
ஏவானத்த பாரம்மா வந்தேன் தேடி நானம்மா இந்த மனம் முழுதும் நீதானே
போல் என்று பாரம்மா வந்தோ ஏனம்மா, இங்கு துணையும் நீதானே,
இங்கு மனம் முருக அழுதோமே சாட்சி சொல்லும்
தாயே துணை நீ எல்லாம்
தாயே உன்னை
நீ எல்லாம் பூவாக
பூவாக மாறட்டும். மாரியம்மா மாரியம்மா திருசூழியம்மா
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா
ஏ மாரியம்மா
நீலியம்மா. ஒவ்வொரு கரகம் இறங்கும் போது திருநீர் போட்டா அருண் நின்றும் ஆத்தா கீழே விழுந்துருவாங்க. பிடிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் வாங்க, முன்னாடி நில்லுங்க. அப்படி வாசாமி. ஏன்னா இந்த 7 ஊர் முத்துமாரியுமே 7 தினசம் ஆடக்கூடிய தெய்வமாகப்பட்டது. நாங்க எந்த பேரு சொல்றோமோ அந்த தாயாகப்பட்டவன் வந்து கரகத்தை கொடிக்கொள்ளணும். யாரும் போட்டி போறாம போடக்கூடாது. கை தட்டு பார்க்கலாம். அப்படி முதல் கரமாகப்பட்டது நார்த்தாமலை எல்லையிலே வாழ்ந்து வருகின்ற நார்த்தாமலை முத்துமாரி அகில உலகத்தை ஏறிட்டு பார்க்கக்கூடிய தாயாகப்பட்ட கொடிகொள்ள போகிறா. ஓடி வா தாயே அம்மா நாத்தாமலே எந்த ஆயி எல்லாயிலே எல்லாயிலே நீ குடி கொண்டு அம்மம்மா வாழ்வாவலா வாழ்வாவலா
இல்லையிலே இல்லையிலே
நாத்தமலே தாயே எல்லையிலே எல்லையிலே
எல்லாயிலே எல்லையிலே
இல்லையிலே
குடியுண்டு தாயே வாழ்பவளா
தாயே பெரியம்மை அம்மம்மா பாப்பாவாளா பாப்பாவாளா நீதான் பேரு வச்சு அம்மம்மா வாழ்வாவலா வாழ்வாவலா.
பாப்பவளா பாப்பவளா ஏ பெரியம்மை அம்மம்மா பார்ப்பவளா ஏ
வாசாமி உடியா உடியா உடியா.
பாப்பாவளா.
பேர் பட்டு என் தாயே வாழ்பவளா
தாயே அங்காரம்மா அம்மம்மா கொண்ட தெய்வம்
கைத்தட்டு கைத்தட்டு கொலவை போடு
கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம்
கொண்ட தெய்வம் நீதான் ஆடி போற அம்மம்மா வேணுமம்மா வேணுமம்மா. உடியா உடியா.
ஆங்காரமா ஆங்கார கொண்ட தெய்வம்
கொண்ட தெய்வம்
பாடு.
கொண்ட தெய்வம் நீ ஆடி வர ஆடி வர வேணும் அம்மா.
கொண்ட தெய்வம். கண் முழிச்சு பாரு தாய், கண்ணை மூடி ஆடனா யாரு நாத்தாமலை முத்துமாரி யாரு இதுல 7 பேத்துல? ஓடி வா சாமி, போட்டி புறாம வரக்கூடாது. கொஞ்சம் முன்னாடி வந்து அப்படி இறக்க சாமி, உங்களுக்கு தெரியல. ஆமா ஓடி வா சாமி. அம்மா அங்காரம்மா அம்மம்மா கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் நீதான் ஆடி வர அம்மம்மா வேணுமடி வேணுமடி.
கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் ஏ ஆங்காரமா ஆங்காரம்
புடி புடி புடிங்கம்மா சொந்தக்கார வாங்க. ஒவ்வொரு கரகம் இறங்கும் போது புடிங்கம்மா, கீழே விழுந்துருவாங்க. ஒரு 2 பெண்கள் வாங்க, வந்து நில்லுங்க அப்படியே.
இரண்டாவது கரமாகப்பட்டது இழுந்திரப்பட்டி முத்துமாரி அப்படின்னா இழுந்து அம்மை போட்டு பார்க்கக்கூடிய தாயாகப்பட்டவள் நம்மூர் மந்துல குடிகொள்ள போகிறா. ஓடிவா தாயே அம்மா இழுந்திரப்பட்டி அம்மம்மா எல்லாயிலே
எல்லையிலே
எல்லையிலே எல்லையிலே
எல்லாயிலே நீ குடி கொண்டு அம்மம்மா வல்வவளா வல்வவளா
இந்திரபட்டி தாயே எல்லையிலே
எல்லாயிலே. புடி சாமி புடி புடி. இதுக்கு தான் சொந்த கரை பிடிக்குமா? அப்புறம் இல்லாட்டி நான் 7 கரத்தை மொத்தமாக இறக்கி வச்சிருவேன். கல் இருக்குல்ல, கீழே விழுந்து வாங்கல. இங்க வந்து நில்லுங்கம்மா. கொன்னையூர் முத்துமாரி அப்படின்னா கொன்னையூர்ல குடிகொண்டு கொத்தமல்லி அம்மையாக போட்டு பார்க்கக்கூடிய தாயோட குடிகொள்ள போகிறா. ஓடிவா தாயே தாயே கொன்னையூர் எல்லையில தாயே கொன்னையூர் எல்லையில தாயே நீ குடிகொண்டு வாழ்பவளே தாயே தாயே கொன்னையூர்
தாயே
பொன்னையூர் எல்லையிலே
எல்லையில தாயே
அம்மா கொன்னையூர் எல்லையில தாயே குடி கொண்ட முத்துமாரி தாயே தாயே
தாயே தாயே கொன்னையூர் எல்லையிலே தாயே
தாயே வாயே. போடு போடு போடு. அம்மா நாகமல தோகமல தாயே உனக்கு நல்ல சுத்து வீரமல தாயே தாய் நகமல தோகமல
தாயே
தாயே
அம்மா நகமல
தாயே
நாலு சுத்து வீர வர தாயே தாய் நகமல தோகமல தாயே
தோகமல தாயே
ஐயா நகமல தோகமல தாயே உனக்கு நல்ல சுத்து வீரமல தாயே தாயே நகமல தோகமல தாயே.
தாயே தாயே
புடிசாமி. ஐந்தாவது கரமாகப்பட்டது வைத்தூர் முத்துமாரி அப்படின்னா வயிற்றுக்குள்ள அம்மை போட்டு பாப்பா அந்த தாயாகப்பட்டவள். நம்ம வயிற்றுல ஒரு கட்டி இருந்தாலும் ஒரு ஆபரேஷன் பண்ணியிருந்தாலும் சரியான பலன் இல்லாம அந்த வயித்தூர் ஆலயத்துக்கு போய் வயிற்றுல மாவளுக்கு போடும் அப்பேற்பட்ட தாயாகப்பட்டவள் குடிகொள்ள போகிறா. ஓடிவா தாயே அம்மா வயித்தூர் எந்த ஆயி எல்லாயிலே
இல்லை
எல்லையிலே
எல்லாயிலே நீ தான்
இல்லை
எல்லையிலே
பேரு வச்சு அம்மம்மா வல்வ அவளா வல்வவளா
அம்மா வைத்தூரு வைத்தூர் இல்லை
வைத்தூரு தாயே எல்லையிலே எல்லையிலே வைத்தம்பி தாயே பாப்பாவலா
எல்லாயிலே எல்லாயிலே தாயே வை. புடி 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 புடி. இந்த ஆறாவது கரமாகப்பட்டது கண்ணபுரத்தா. கருணாக ரூபம் கொண்டு பாம்பாக ஆடி வருவா தாயாகப்பட்டவள். கருணாக ரூபம் கொண்டு எப்படி ஆடி வருவா? பாம்பாக ஆடி வருவா. கைத்தட்டு பார்க்கலாம். அப்படி ஓடிவா தாயே. பாம்பு பாடம் எடுக்குது என் தாயாருக்கு அங்கமெல்லாம் புல்ல இருக்குது.
ஏ பாம்பு படம் எடுக்குது ஏ தாயாருக்கு
பாம்பு படம் எடுக்குது அங்கமெல்லாம் அங்கமெல்லாம் சிலு சிலுக்குது
தாயே கருணாக மேல் இருக்குது ஏ அம்மாவுக்கு அங்கமெல்லாம் கொடை பிடிக்குது.
தாயே கருணாக மேல இருக்குது தாய் அங்கமெல்லாம் நொறுக்குது
தாயே அஞ்சு தலை நாகம் போல அடி வர வேணுமடி.
அஞ்சு தலை நாகம் போல ஆடி வர வேண்டும்
அஞ்சுதல நகமோல அடி வர வேணும்
தாயே 10 தலை நாகம் போல ஓடி வர வேணுமடி.
தலை நாகமல பறந்து ஓட வேணுமடி.
புடி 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 சாமி. இந்த ஆறு கண்ணி கிள்ளை கண்ணி சாந்தால் சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம். இந்த அகில உலகத்திலே கட்டி காக்கக்கூடிய தெய்வமாகப்பட்டது சமயபுரத்தை ஆத்தா பச்சை மண்ணு மேல ஆடி வந்திருக்கல, கைத்தட்டு பார்க்கலாம். அப்படி இந்த ஆத்தா மனகுலங்க ஆடட்டும் நம்ம ஊர் மந்தைகளை. விடுசாமி ஓடியா பார்க்கலாம். சாந்தால் சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம் சமயத்துல வந்து காப்பாத்துவா. அவதான் இந்த சமயபுரத்து முத்துமாரி. ஓடிவா தாயே சமயபுரத்தாலே மாரியம்மா சங்கதியை இந்த முன்னே வாருமம்மா.
தாயே சமயபுரத்தாலே மாரியம்மா,
தாயே மாரியம்மா சங்கரியே உந்தன் முன்னே வாரும் அம்மா.
தாயே சமயபுரத்தாலே மாரியம்மா சங்கதியை இந்த முன்னே வாருமம்மா.
சமயபுரத்தாலே மாரியம்மா
கைத்தடு கைத்தடு தலைக்கு மேல.
அம்மா சங்கரியே எந்த முன்னே வாரும் அம்மா.
வாரும் அம்மா.
தாயே அங்கார கொண்டவளாமா மாரியம்மா ஆடி வர வேணுமடி வாருமம்மா.
சந்தன ஒட்டுக்களை மாரியம்மா ஆடி வர வேணுமடி
ஆங்காரம் கொண்டவளை மாரியம்மா ஆடி வர வேண்டும் மாரியம்மா.
தாயே மஞ்சள் முகத்தழகி மாரியம்மா மக்களையும் காத்தவளே வாருமம்மா.
மஞ்சள் முகத்தலகி மாரியம்மா ஆடி வர வேண்டும் அம்மா மாரியம்மா.
மாரியம்மா.
தாயே சூளம் பிடித்தவளே மாரியம்மா அகிலமலா வல்லவளே மாரியம்மா.
ஆடி வாரா மாறி ஓடி வாரா கிணி சட்டி தூக்கி ஆடி வாரா.
ஆடிவாமா தாயே ஓடிவாமா அங்கார கொண்டவளே ஓடிவாமா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
புடிசாமி.